நடைபெற்றிருக்கக்கூடிய நம்முடைய ராசிபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நம்முடைய புதுப்பட்டி பேரூராட்சியில் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியின் பல்வேறு சிறப்பு வாய்ந்த முன்னெடுப்புகளில் ஒன்றான உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற இந்த உன்னத திட்டத்தை இந்த பகுதியில் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அரசு துறை அதிகாரிகளுக்கும், இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக
இந்த மாதிரி பிரச்சனை.
கூட இருந்து ஏற்பாடு செய்த நம்முடைய புதுப்பட்டி பேரூராட்சி செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் உட்பட நம்முடைய பேரூராட்சி தலைவர் மற்றும் நம்முடைய தொகுதி சட்டமன்ற பொறுப்பாளர் AK Balachander அவர்கள் உட்பட மிக சிறப்பான முறையில் இந்த முகாம் பணிகளை செவ்வனே செய்து கொண்டிருக்கும் அனைத்து துறை அதிகாரிகளுக்கும், இங்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய நம்முடைய பயனாளிகளுக்கும், அதே போல ஊடகத்துறை நண்பர்களுக்கும் என் மதிய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அம்மா, இங்க கொஞ்சம் கவனிங்கம்மா, கொஞ்சம் பேசாம இருங்க, கொஞ்சம் கவனிங்க, ஒரு 5 நிமிஷம். இந்த உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற இந்த சிறப்பு வாய்ந்த திட்டத்தோட நோக்கம் என்ன? இந்த திட்டம் என்பது நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்காக உருவாக்கின திட்டம். இந்த திட்டத்துக்கு பல்வேறு சிறப்புகள் இருக்கு. இப்ப நீங்க கடந்த காலங்கள்ல, கடந்த ஆட்சியில நம்முடைய திமுக ஆட்சி அமைவதற்கு முன்பாக இந்த பகுதியில இருக்கக்கூடிய பொதுமக்களாகிய நீங்கள், ஏழை எளிய மக்களாகிய நீங்கள், உங்களுக்கு நீங்க வசிக்கக்கூடிய இடங்கள்ல, நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய குடியிருப்புகளுக்கு அருகாமையில ஏதாவது அரசு சார்ந்த திட்டங்களை நீங்கள் பெற வேண்டும் என்றால், இல்ல உங்களுக்கு அடிப்படை குறைபாடுகள் இருக்கு, அதை அரசின் கவனத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்றால், இல்ல உங்களுடைய தனிநபர் கோரிக்கைகள், அதாவது கடன் சார்ந்த பிரச்சனைகள், இல்ல தனிப்பட்ட சான்றிதழ் சார்ந்த கோரிக்கைகள், இது போன்ற பல்வேறு கோரிக்கைகளை அரசின் கவனத்துக்கு எடுத்து